அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், நம்ம வந்து சூப்பராக மசாலா முட்டை குழம்பு செஞ்சுருக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது. நிறையா பேர் இது விரும்பி சாப்பிடுவாங்க. இதே பொரிச்ச முட்டை எடுத்துருக்கோம், குழம்புல போடாமல் எடுத்துருக்கோம். இதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா சாப்பிட்லாம். இது மசாலாலாம் போட்டோன்னே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து குழம்பு செய்ய போகிறோம். அது என்ன குழம்புனாக்க மசாலாவில் முட்டையிலேயே மசாலா போட்டு செய்ய போகிறேன். இதெல்லாம் வந்து முட்டைக்கு உள்ள மசாலா. இதுலேயே மசாலா போட்டு முட்டை குழம்பு செய்ய போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், என்னென்ன சாமான் பார்த்துருங்க. தேங்காய் வந்து 3 துண்டு வச்சுருக்கேன். முட்டை 3 வச்சுருக்கேன். இது வந்து முந்திரியும் இப்போ பொட்டுக்கடலையும் வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 6 வெங்காயம் வச்சுருக்கேன். இது வந்து பச்சை மிளகா 1, பூண்டு 2 வச்சுருக்கேன். இவ்வளோ தான் அதுக்குள்ள மசாலா. இது வந்து எப்படின்னு செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து மிக்சிங் பவுலில் முதல் தேங்காவை நல்லா பீஸ் பீஸாக கீறி போட்டுருப்போம். அப்போ தான் நல்லா அரையும். மொதல் வந்து தேங்காய் பொட்டுக்கடலை எல்லாத்தையும் அரைச்சிட்டு தான் அப்புறமா முட்டையை அதில் போட்டு அடிக்கணும். இல்லாட்டி மசாலாலாம் சரியாக அரையாது. பாருங்க, நம்ம முந்திரியும் பொட்டுக்கடலையும் அதில் போட்டுடலாம். வெங்காயத்தையும் அதில் போட்டுறேன். பச்சை மிளகா ஒன்று உடச்சி போட்டுருவோம். பூண்டு 2 பல்லு இருக்குல்ல, அதையும் போட்டுடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுருவோம். உப்பு தேவையான அளவு போட்டுடலாம். இப்போ முட்டை உடச்சி ஊற்றாமல் இது மட்டும் வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்தது அதுக்கு பிறகு முட்டையை உடச்சி ஊற்றலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். தண்ணி ஊற்றினாக்கா அப்புறம் முட்டை எடுக்க வராது, கொல கொலட்டு போயிடும். இந்த மாதிரியா இப்போ வந்து இப்போ பாருங்க, முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இல்லை இப்போ வந்து இதுக்கு உண்டான தேவையான மசாலா பார்ப்போம். இது பாருங்கள், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் வச்சுருக்கேன், இதை அதில் போட்டுடலாம். பெப்பர் தூள் வந்து அரை ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் வச்சுருக்கேன், அதை அதில் போட்டுடலாம். இப்போ வந்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கும். பவுலில் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். அதாங்க, இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு தேவைப்படாது. இப்போ குழம்புலாம் நல்லா செஞ்ச பிறகு தான், அதுக்கு பிறகு நம்ம வந்து எண்ணெய் சட்டியில் பொரித்து இதில் போடணும், குழம்புல போடணும். அது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றணும். புளி குழம்பு எதுக்குமே நல்லெண்ணெய் ஊற்றுங்க, அதான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. கருவேப்பிலை ஒன்று கொத்து போட்டிருக்கேன். தாளிப்பு வடகம் இருக்குது, அது கொஞ்சம் போடுறேன். சின்ன வெங்காயம் 5-6 வெங்காயம் இருக்குது, அது போடுறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். பாருங்கள், புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அதிலே தக்காளி 3 தக்காளி பசஞ்சு விட்டு வச்சுருக்கேன். அதை ஊற்றிடலாம். அதில் அரைஞ்சு போகிறத விட தக்காளியை பசஞ்சு விட்டு போடுங்க, அது டேஸ்ட்டாக அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், பெப்பர் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம முட்டையில் அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கோம், இதில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் எல்லாத்துலேயும். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் வந்து 3 மேசை கண்டி வச்சுருக்கேங்க. மல்லித்தூள் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன்.
பச்சை மிளகாய் வந்து உடச்சி போட்டுடலாம். தேங்காய் வந்து அரை முடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அதை ஊற்றிடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுவோம். அவ்வளோதாங்க, நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு காமிக்கிறேன். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா எண்ணெய் விடுது பாருங்க. இந்த ஸ்டேஜில் இறக்கி வச்சிடலாம். இன்னும் பக்கத்தில் வச்சுருவோம். இப்போ வந்து முட்டையை பொரிக்கலாம். இந்த நான்ஸ்டிக் தவா வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் போட்டுக்குவோம். நல்லா தடவி விட்டுக்கலாம். பாருங்க, முட்டையை நம்ம மிக்சியில் அரைச்சி வந்துருக்கோம்ல, ரெடியாக இருக்குது. இது என்ன செய்யலாம், கொஞ்சமாக எடுத்து அப்படி ஊற்றிக்கலாம். இப்போ முட்டை சட்டி இருந்தாலும் முட்டை சட்டியில் போட்டு இதுங்களாம். என்கிட்ட இல்லை, முட்டை சட்டி இல்லை, நான் தான் இதை எப்படி செய்கிறேன். இந்த முட்டையை சும்மா சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆந்தில் குழம்புல போடாமையே எடுத்து சாப்பிட்லாம்.
இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வந்துருச்சு. என்ன செய்யலாம், இந்த குழம்புல எடுத்து போட்டுடலாம். பாருங்க, இந்த குழம்புல போடலாம். போட்டு லேசாக அப்படியே ப்ரெஷ் பண்ணிடுவோம். நல்லா குழம்புல ஊறணும் நல்லா. இதுவும் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இன்னொரு ஏடு ஊற்றிடலாம். எல்லாத்தையும் நான் பொரிச்சிட்டு நான் காமிக்கிறேங்க. பாருங்கள், இப்போ வந்து மசாலா முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த முட்டையை சாப்பிட்டாவே. மசாலாலாம் ஊறி போய் குழம்புல ஊறி போய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செஞ்ச முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
பாருங்கள், நம்ம செஞ்ச மசாலா முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது. பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாலாம் இறங்கி இந்த குழம்புல போட்டதில் ஜூஸ்லாம் இறங்கி அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இதுலேயே பொரிச்ச முட்டை நாங்கள் தனியாக எடுத்து வச்சுருவோம், குழம்புல போடாமல் எடுத்து வச்சுருவோம். இது சும்மா சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் நிறைய பேருக்கு பிடிக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.